எல்லாருக்கும் வணக்கம். வாழை படம் தேட்டருக்கு வருமா வராதா அப்படின்னு சும்மா எதுவுமே பிளான் பண்ணல. நாங்கள் சும்மா அந்த கதை, இந்த படமாக மட்டும் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஆரம்பிச்ச ஒரு படம். அதுக்கப்புறம் படம் பார்த்த முதல் நாள் பார்த்த முதல் எடிட் பார்க்கும்போது எல்லாம் சொல்லிட்டாங்க, இதை தேட்டருக்கு கொண்டு வாங்க, மக்கள் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும், கண்டிப்பாக மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி முதல் எடிட் பார்த்த என்னோட டைரக்டர் ராம் சார் எல்லாருமே சொன்னாங்க. அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு இந்த விஷயம் எல்லாமே. ஹாட் ஸ்டாரில் சொன்னார், எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து
டேய் டேய்,
ஓகேவா, அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து தேட்டருக்கு பிளான் பண்ணோம்.
ஆ ஓகே ஓகே சார், அப்படியே போயிடுங்க.
நான் நினச்ச மாதிரியே எல்லாம் சொன்ன மாதிரியே ஒரு ஒரு உண்மையான கதையை வந்து தேட்டரில் பார்க்கும்போது மக்கள் எவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க, அதை எவ்வளோ தனக்கு ஓன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சு நிச்சயமாக மக்கள் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அது சின்ன கதை, பெரிய கதை, பெரிய ஹீரோ யாரெல்லாம் பார்க்காம அந்த கதை ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருந்துச்சுன்னா அதை மக்கள் கொண்டாட தயாராகுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக வாழை அமைஞ்சிருக்கு. வாழையை சப்போர்ட் பண்ண, வாழையை தனது சொந்த கதையாக மாற்றிக்கிட்ட ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே டீம் சார்பாக நன்றி.
வாழை ஃபைட் எடுக்கிறீங்க எல்லா இடம் ஓகே தான். எல்லா இடத்துலயும் உங்க பேனரை பெரிய அளவுக்கு நடிக்கிற அளவுக்கு இருந்தது. ஆனா கமலா தேட்டர்ல ஒரு இடத்துல கூட வாழையோட பேனர் இல்லை. நீங்க ஏதாவது நோட் பண்ணீங்களா?
பா மேலே இருக்குப்பா, ஏன்பா மேலேயே இருக்குப்பா.
ஃபுல்லா இருக்கு, நீங்க போய் பாருங்க. நான் இதை சொல்லிடுறேன். முதல்ல வாழை வந்து பிளான் பண்ணது டிமாண்டி காலனி
சார்
நம்ம
தங்கலால் ஹவுஸ்ஃபுல்லே போச்சு. ஸோ உண்மையை சொல்லணும்னா பிளான் பண்ணது ஒரு ஷோல தான் வாழை பிளான் பண்ணியிருந்தோம்.
அது அவங்க பஞ்சாயத்துங்க.
இன்னைக்கு படம் வந்து 4 ஷோ, நாளைக்கு சண்டே வந்து படம் வந்து 5 ஷோ. ஸோ சின்ன தேட்டர்ல ஒரு ஷோ கொடுத்த படம் இப்ப பெரிய தேட்டர்ல 5 ஷோ திங்கக்கிழமையில இருந்து.
சூப்பர் சார், நன்றி.
ஓகே, ஆன்சர் கிடைச்சிருச்சா? அதான் கான்வர்சேஷன் போய் நடக்கல. என்ன அப்படின்னா ரொம்ப நானே எதிர்பார்க்கல. எனக்கு இந்த இடத்த சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். எனக்கு பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆன அப்போ ஒரு 10 டேஸ் கழிச்சு எனக்கு பாலா சார் கால் பண்ணார். ஆஃபீஸ்க்கு வர முடியுமான்னு கூப்பிட்டாரு. நான் எதுக்கும் எங்கேயும் சொன்னதில்லை, பதிவு பண்ணதில்லை. அப்போ நான் பார்க்க போயிருந்தேன். பார்க்க போயிருந்து சும்மா பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு ட்ராயர் ஓப்பன் பண்ணி ஒரு 5 பவுன் ஒரு செயின் போட்டார். ஏன் அன்றைக்கி அந்த ரூம்குள்ள யாருமே இல்லை, நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம். அப்போ நான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இல்லை இது யாரையும் யார்ட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தோணுச்சு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் பெருசாக எங்கேயாவது பார்த்தா பேசிக்குவார். அதே மாதிரி தான் வாழை பார்க்கணும் அப்படின்னு அவர் நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன், சார் வாழை பார்க்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவரே வந்து ஒரு டேட் கொடுத்து பார்த்தாரு. அதான் அது இயல்பாக நடந்தது தான், என்னை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த முத்தம் அந்த மௌனத்துக்கு அப்புறம் நான் இன்னும் 2 பேருமே நான் பேசிக்கல. நிச்சயம் ஏன்னா அவருக்கு தெரியும், எனக்கும் தெரியும். அந்த முத்தத்துக்கும் அந்த மௌனத்துக்கும் இடையில நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஏன்னா நான் பரியேறும் பெருமாள் அப்பவே எனக்கு நிறைய விஷயம் பேசியிருக்கிறதுனால அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து வச்சு நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோ வார்த்தைகள் இருக்குன்னு புரிஞ்சுச்சு.
மணிரத்னம் சார்.
இயக்குனர்களுடைய படத்தை வந்து பேசுறதே இல்லை. உங்க படத்தை பத்தி ரொம்ப
அது எனக்கு தெரியாதுங்க. நான் எனக்கு எப்போவுமே பேசுவார், எல்லா படமும் பேசியிருக்காரு. பெரிய பெருமாள் பேசியிருக்காரு, கர்ணன் பேசியிருக்காரு. எப்போல்லாம் சந்திக்கிறோமோ அப்போ பேசிடுவார். நம்ம எங்கேயாவது எதேச்சியாக சந்திச்சோன்னா அப்போ பேசிடுவார்.
சார், இப்ப வரக்கூடிய படங்கள்ல வந்து பழைய படங்கள் யூஸ் பண்றது ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதே மாதிரி வாழை படத்துலயும் தேவாவோட மியூசிக் பயன்படுத்திருக்கீங்க. சமீபமா அந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூலாம் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அது எப்படி?
இல்லை, அவங்கவுங்களுக்கான ரைட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அந்த ரைட்ஸை கொடுத்து அது யார்கிட்ட ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு பக்காவாக பிளான். ஏன்னா அவங்க அந்த இப்போ பாட்டு சும்மா யூஸ் பண்ணல. அந்த பாட்டு நான் அந்த பாட்டு தான் நான் டான்ஸ் ஆடினேன் ஊரில். எனக்கு அந்த பாட்டு என் லைஃப்பில் கனெக்ட் ஆகிருக்கு. நமக்கு கேட்கும்போது சாங் வெறும் சாங்காக தெரியுது. ஆனால் அந்த பழைய சாங்ஸ்க்குள்ள நம்மளோட வாழ்க்கை பிணைஞ்சிருக்கு ரொம்ப. நம்ம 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 ஒரு நாளை மாற்றின பாடல்களும் நிறைய நிறைய இருக்கு. அப்போ பழைய உண்மையான கதைகள் எடுக்கும்போது அதில் பாடல்களுக்கு முக்கியமான வேல்யூ கிடச்சிருக்கு. பஞ்சு மிட்டாய் சரக்கடி பாட்டு வந்து என் லைஃப்பில் ஒரு முக்கியமான பாடல். அது எப்படி பார்க்கப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அது எப்பவுமே அது ஒரு பெயினான ஒரு பாடல் தான். அந்த பாடல் அந்த நிமிஷம் அந்த அந்த நாளில் அப்படிதான் நடந்துச்சு. அதனால் அந்த பாட்டை யூஸ் பண்ணேன். அது பக்காவாக யார்கிட்ட ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு வாங்கி அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணேன்.
எதிர்பார்த்த ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு. ஆஃப்டர் ரிலீஸ் வந்து பப்ளிக் மத்தியில் உங்களுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் கமெண்ட் எப்படி?
அதான் சொல்றேன், முத்தங்கள் தான் அதிகமாக கிடைச்சது. ஒரு தடவை நிறைய பேர் பேசலை, கமெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் வந்து பேசலை. எல்லாமே ஃபோன்லேயும் சரி நேர்லேயும் சரி அவங்க கொடுத்தது எல்லாமே ஒரு அமைதியும் ரொம்ப நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கை குலுக்கல் முத்தம் இவ்வளோதான். பெருசாக கான்வர்சேஷன் மற்ற 3 படத்துக்கு நடந்த மாதிரியான ஒரு உரையாடல் பெருசாக அந்த படத்துக்கு என்கிட்ட வந்து யாருமே பெருசாக இது அப்படி இது இப்படி இந்த ஷாட் அப்படி அந்த ஷாட் இப்படின்னு என்கிட்ட யாருமே பேசல. உண்மையை சொல்கிறேன், அப்படி யாருமே இந்த ஷாட் அப்படி இருந்துச்சு அந்த ஷாட் இப்படி இருந்துச்சுன்னு பேசவே இல்லை. எல்லாருமே லவ் you மாரின்னு சொன்னாங்க, முத்தம் கொடுத்தாங்க, கட்டி பிடிச்சாங்க, அவ்வளோதான். இது ஒரு 10 டேஸ் கழிச்சு கூட பேசலாம்.
சார், பா ரஞ்சித் அண்ணா வந்து ட்ரைலர் லான்ச்ல வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். பரியேறும் பெருமாள் வாழை பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த இடையில இருக்கிற ரெண்டு படத்தை வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. நீங்களும் வந்து சொல்லியிருந்தீங்க, வாழை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன புரிஞ்சுக்குவாங்க, என் கதைகளை புரிஞ்சுக்குவாங்க, என் வழியை புரிஞ்சுக்குவாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப இதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்து அடிக்கக்கூடிய, திருப்பி அடிக்கக்கூடிய Mari Selvaraj ஐ நாங்க ஸ்ட்ராங்கா பார்க்க முடியும்.
இல்லை, நான் பிளான் பண்ணிலாம் பண்ணுறதில்லை. ஒரு கதை, இப்போ கர்ணன் வந்து அது ஒரு இஷ்யூ, நடந்த இஷ்யூ, அந்த கதைக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க இந்த பக்கமாக நம்ம திரும்பி பண்ணணும்லாம் பண்ணுறது இல்லை. வாழை இது ஒரு கதை, ஓகேங்களா? அந்த மனிதருக்கான கதை, இந்த சின்ன பையனுக்கு நடந்த கதை ஒரு கதை அப்படின்னு அவனுக்கு என்ன நடக்குமோ அதான் நடக்கும். சும்மா ஒரு கதைக்குள்ள நம்ம திட்டமிட்டு பிளான் பண்ணலாம் பண்ணுறது இல்லை. அந்த கதையோட நீடு, அந்த கதையோட தேவைக்கு வந்து அதுதான் டிசைட் பண்ணணும். பரியேறும் அப்படி இல்லை. கர்ணன் ஒரு ஊரோட யுத்தம், ஒரு ஊரோட சண்டை, அதோட ஓலம், ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு. மாமனும் அந்த மாதிரி ஒரு கதை இருக்கு. எந்தெந்த கதைக்கு தேவைப்படுதோ, எந்தெந்த ஒரு எமோஷனலுக்கு, எந்தெந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு ஒரு பயங்கரமான எதிர்வினை தேவைப்படுதோ அது செஞ்சுதான் ஆகணும். அது நான் தடுத்தாலும் நடக்காது. ஒருவேளை நானே தடுத்தா கூட ஆடியன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க.
இதில் நடந்திருக்கணும்ல, இது ஏன் நடக்குதுன்னு கேட்பாங்க ஆடியன்ஸ். ஓகேங்களா? அப்போ யாரும் அதை பண்ணாமல் இருக்க முடியாது, பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. தேவையில்லாமல் ஒருத்தன் பண்ணாலும் தெரிஞ்சு போயிடும், தேவையான இடத்துல பண்ணாமல் விட்டாலும் தெரிஞ்சு போயிடும். அதனால வந்து கதை தான் நம்ம எடுக்கிற நம்மளோட திரைக்கதை தான் தீர்மானிக்கும்.
மாமன்னன் நாயகன் வருங்கால துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த படத்தை பார்த்தாரா? சொன்னாரா?
பார்த்துட்டாரு, அவர் 3 டைம் பார்த்துட்டாரு.
அவரை பத்தி எதுவுமே வரல. மற்ற டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து போட்டோஸ் எல்லாம் வருது. அவர் என்ன பேசினாரு?
அதான் அவர் ஃபர்ஸ்ட் அதான் நீ யாரும் கவனிக்கல மீடியா. மாமன்னன் ரிலீஸ் ஆன அப்போவே, மாமன்னன் ரிலீஸ் ஆக முன்னாடியே உதய் சார் வந்து ட்வீட் போட்டுருப்பாரு, உங்களோட வாழ்க்கையில சிறந்த படம் வாழைன்னு போட்டிருப்பாரு. நீங்க பார்க்கலல்ல, அன்னைக்கு பார்க்கலல்ல, புரியுதா உங்களுக்கு? முதல்ல வாழையை பத்தி ட்வீட் போட்டது உதயநிதி சார் அவர். ஓகேங்களா? இந்த படத்தை ஃபர்ஸ்ட் ட்வீட் பார்த்தாரு. அதுக்கப்புறம் மியூசிக்லாம் பண்ணும்போது ஒரு டைம் பார்த்தாரு. இப்போ சமீபத்தில் ஒரு டைம் பார்த்தாரு. ஓகேங்களா? அவருக்கு என்ன சொல்றது, வாழை மாமன்னன் அப்போவே வாழை ஷூட்டிங்கே வந்திருக்காரு அவர். ஓகேங்களா? அவர் தான் கிளாப் பண்ணி தொடங்கி வச்சாரு. அவர் என்கிட்ட பேசியிருப்பாரு. அந்த ட்வீட் தேடி போய் பாருங்க, அவர் ட்வீட் போட்டிருப்பாரு.
விஜய் சார் கிட்ட இருந்து ஏதாவது வாழ்த்து வந்ததா?
இல்லை, அவர் படம் பார்த்தா கூப்பிடுவாங்க.
Mari Selvaraj னா 4 படமும் பயங்கர Mari Selvaraj அடுத்த படம் கலகலப்பான ஒரு படம்.
கலகலப்பான அப்படின்னா எனக்கும் ஆசை தான். பட் நானே ரொம்ப ரேராக இந்த மாதிரி ஆட்கள் ஜெயிக்கிறதே ரொம்ப ரேர். நானும் இது கலகலப்பு நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயம் சொல்றதுக்கு நிறைய ஆட்கள் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஓகேங்களா? பட் நான் கலகலப்பாக இருந்தாலும் கலகலப்புலேயும் ஏதோ ஒன்று நடந்துருது. இப்போ ஜாலியாக, இப்போ இது வாழை வந்து ஒரு ஜாலியான கதை தான். ஓகேவா? பட் அதோட முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் உங்களை மாற்றுது. ஓகே, அதனால வந்து தெரில, எனக்கு ஆசை இருக்குது. அதுக்கு முதல்ல நான் ஆசுவாசப்படணும், அதுக்கப்புறம் நடக்கிறது என்ன. பட் என்ன ஜேர்னலில் படம் பண்ணாலும் அதுக்குள்ளே ஒரு நேர்மை இருக்குன்னு ஆசைப்படுறேன்.
சார் அடுத்த ஷோக்கு வந்துட்டாங்க சார். ஏம்மா
இந்த மாதிரி ஆட்கள் ஜெயிக்கிறது ரேருன்னு சொன்னீங்க. எந்த மாதிரி ஆட்கள் சார்? ஆக்சுவலி நல்ல படங்களா இருந்தா பொதுமக்கள் கொண்டாடுவாங்க.
அப்படிலாம் இல்லை. ரொம்ப கீழே இருந்து அடிமட்டத்துலேருந்து ஒருத்தன் எந்திரிச்சு எல்லா தடைகளையும் தாண்டி எல்லா வழிகளையும் தாண்டி அவனே வந்து முட்டி மோதி நிற்கும் போது அவனுக்கு தன்னோட முதல்ல அவனுக்கு எது எது ஹெவியாக தங்கியிருக்கோ அந்த கதைகளை தான் சொல்லிட்டு வருவான். எது அவனுக்குள்ளே ரொம்ப அவனை போட்டு கசக்கிக்கிட்டு இருக்கோ அந்த கதைகளை தான் சொல்லுவான். அவன் ரிலாக்ஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய ஜேர்னலில் அவன் யோசிப்பான். அதை தான் சொல்லுவேன்.
ஏய் இல்லைம்மா, அடுத்த ஷோ வந்துச்சும்மா. இல்லைம்மா, அடுத்த ஷோ ஸ்டார்ட் ஆகுதுமா. இல்லைம்மா, அடுத்த ஷோ ஸ்டார்ட் ஆகுது, டிஸ்டர்ப் ஆகுது.